வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா ஆரண்ய வேதம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஐயா ஐயா! வெளித்தாழ்வாரத்தில் நின்ற கதவை படபடவென தட்டி கத்திக் கொண்டிருந்தான் நடுவண்டி. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த சேஷையாவின் காதில் எங்கோ கிணற்றில் இருந்து கூப்பிடுவது போல அவன் குரல் ஒலித்தது. தூக்கத்தை விரட்டி கொண்டு விருட்டென்று எழுந்தவர் வேகமாக ஓடி வந்து கதவை திறந்தார். ஐயா, சின்னம்மா போயிட்டாங்கய்யா! தலையில் அடித்து கொண்டு தரையில் உருண்டான். சேஷையாவுக்கு தலை சுற்றியது. கோதை என்று கத்தியவர் தள்ளாடியபடி திண்ணையில் இருந்த தூணில் சாய்ந்தார். ஐயா, மாரடைக்குது, படபடன்னு இருக்குதுன்னாங்க சின்னம்மா. என் பொஞ்சாதிதான் குவளையில தண்ணி எடுத்து வந்து கொடுத்தா. வேண்டாம்னு சைகை செஞ்சாங்க. இந்த அத்துவான காட்டு கொட்டாயில இருந்துகிட்டு என்னம்மா செய்யறது? நான் வண்டி கட்டுறேன், ஊருக்குள்ள இருக்கிற உங்க வீட்டுக்கு போயிட்டா ஐயா வைத்தியர்கிட்ட காட்டுவாருன்னு சொன்னேன். ஆனா அவங்க மறுத்துட்டாங்க ஐயா. கொஞ்சம் பால் கொண்டு வான்னு திக்கி திணறி சொன்னாங்க. நான் அவசரமா மாட்டுக்கு கண்ணு காட்டி கொஞ்சம் போல பாலை கறந்து கொடுத்தேன். என்னையே வாயில ஊத்த சொன்னாங்க. ரெண்டு கரண்டி ஊத்துனேன். மூணாவது கரண்டி தொண்டை குழியிலேயே நின்னுடுச்சு. தலையை சாச்சிட்டாங்க ஐயா. கோத, நீ ஜெயிச்சிட்டடி. சேஷையாவின் கதறல் கிராமத்தையே எழுப்பிவிட்டது. அந்த குக் கிராமத்திற்கு மணப்பெண்ணாக கோதை வந்த நாள். வீட்டின் புழக்கடை வாசலின் வெளியே தன் தாய்க்கு பின்னால் நின்று உள்ளே எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தான் பத்து வயது சிறுவன். விருந்து உண்ட பின் கையை கழுவ கிணற்றடிக்கு வந்த கோதையை பார்த்ததும், இவங்க தான் புது பெண்ணாமா? ஆவலோடு கேட்டபடியே படி தாண்டி உள்ளே எட்டி பார்த்தான். அவனை பார்த்து சிரித்து கொண்டே அருகில் வந்து, உன் பேர் என்ன என்று வினவினாள் கோதை. பையனுக்கு ஒரே சந்தோஷம். இரண்டு எட்டு முன் வந்து நடுவண்டிங்க உற்சாகமாக கூறினான். அது என்னடா நடுவண்டின்னு ஒரு பேரா? அவனது தலை முடிக்குள் தன் விரல்களை விட்டு தலையில் கிச்சு கிச்சு மூட்டுவது போல விரல்களை வேகமாக அசைத்தாள். உள்ளிருந்து வெளிவந்த சேஷையாவின் அண்ணன் மகள் எட்டு வயது வேதா, ஐயையா சித்தி, அவனை தொடாதீங்க என்று கூவிக்கொண்டே ஓடி வந்து அவளை உள்ளுக்குள் இழுத்தாள். நடுவண்டியின் முகம் சட்டென்று வாடிவிட்டதை கவனித்தபடியே உள்ளுக்குள் போனாள் கோதை.
ஒரு நாள் வீட்டில் அனைவரும் தோட்டத்துக்கு போய்விட தனக்கு துணையாக இருந்த வேதாவோடு தானும் ஒரு குழந்தையாக பாண்டி விளையாடி கொண்டிருந்தாள். நாகப்பழ கருத்த உடம்பில் வியர்வை முத்துக்களாக பளபளத்து தெறிக்க மாட்டுத் தொழுவத்தில் சாணத்தை அள்ளி கூடையில் போட்டுவிட்டு தொழுவத்தை கழுவி சுத்தம் செய்து கொண்டிருந்தான் நடுவண்டி. வேதா, நடுவண்டியையும் சேர்த்துக்கிட்டு நாம கண்ணாமூச்சி ஆடுவோமா? கண்களை சிமிட்டி கேட்ட சித்தியை நோக்கி வேகமாக இரண்டு கையையும் வீசினாள் வேதா. வேண்டாம் சித்தி, அவனை தொட்டு விளையாடினா அம்மா அப்பா எல்லாரும் திட்டுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவனும் நம்மள போலத்தானே, யாரும் யாரையும் தொட்டுக்கலாம், சேர்ந்து விளையாடலாம். சரி சித்தி, ஆனா அவன் ரொம்ப அழுக்கா இருக்கானே. முகத்தை சுளித்து காட்டிய வேதாவை வேதனையோடு பார்த்தாள். பிஞ்சு மனதில் எவ்வளவு நஞ்சை கலந்து விட்டிருக்காங்க. நடுவண்டியை அழைத்து அவனை அங்கிருந்த கிணற்றடியிலேயே குளிக்க செய்து வீட்டில் இருந்து பழைய துணிகளை கொடுத்து அணிய செய்தாள். வேதாவின் கண்கள் விரிந்தன. சித்தி, இப்ப இவன் என்னோட அண்ணன் மாதிரியே ஆயிட்டானே. முதலில் தயங்கி தயங்கி ஒதுங்கி நின்றவன் அவர்களோடு ஐக்கியமாகிவிட்டான். கழனிக்கு போனவர்கள் திரும்பும் வரை ஒரே கொண்டாட்டம்தான். வீடு முழுக்க ஓடி ஒளிந்து விளையாடி எத்தனை சுதந்திரம்! அவனுக்கு ஒரே சந்தோஷம். அன்று இரவு அவன் அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொண்டு, அம்மா, புதுசா வந்திருக்கிற சின்னம்மா ரொம்ப நல்லவங்கம்மா, என்ன அவங்க வீட்டுக்குள்ளாரையெல்லாம் சேர்த்துக்கிட்டு என்னோட விளையாடினாங்க. பவானிக்கு மனது பக்கென்றது. காலம் காலமா வந்த கட்டுப்பாடு அவர்களை எந்த அளவுக்கு ஒதுக்கி வைத்துள்ளது என்பதை அவள் அறிவாள். ஏதாவது விபரீதம் வந்துவிடுமோ என்று பயந்தவளாய், இனிமே நீ அவங்க கூப்பிட்டா கூட அவங்க வீட்டுக்குள்ளார போகாதையா என்று அணைத்து கொண்டாள். காரணம் புரியாமல் கண் மூடினான் சிறுவன். அதே நேரத்தில் கோதையின் வீட்டில் மாறி மாறி அவளுக்கு ஆள் ஆளுக்கு புத்தி சொல்லிக் கொண்டிருந்தனர். சிலர் நாசுக்காக, நீ டவுன்ல வளர்ந்த பொண்ணு, அங்க பல பட்டறைகளும் ஒன்னா சேர்ந்திருப்பாங்க. இங்க கிராமத்துல அப்படி இல்ல. இந்த ஊரு வழக்கப்படி பார்த்து நடக்கணும். அனாவசியமா மத்தவங்க கேவலமா பேசும்படி வச்சிடாத. யார் யார எங்க வைக்கணும்னு ஒரு முறை இருக்கு. கொஞ்சம் ஆச்சாரமா இருந்து பழகு. கோதையின் இதயத்தில் லேசாக ஒரு கீறல் விழுந்தது. தன் கணவனிடம் மட்டும் அடிக்கடி இது பற்றி பேசிக்கொண்டே இருப்பாள் கோதை. எத்தனை படித்து எவ்வளவு முன்னேறிவிட்டாலும் இன்னும் இந்த ஜாதி துவேஷம் போகவில்லையே. வயலில் அவங்க உழைப்பில விளையறதை ஏத்துக்கிறோம், அவங்கள தான் மரம் ஏறி இளநீர் பறிக்க சொல்றீங்க. அவங்க வெட்டி சீவி தரப்ப மட்டும் எதுவும் ஒட்டிக்கலையா?
மெதுவான குரலில் ஆவேசமாக அவள் கேட்பதை காதில் வாங்காதது போல சிரித்து கொண்டே மழுப்பிவிடும் அவள் கணவன் சேஷையாவை பார்க்கும் பொழுது இன்னும் அவள் கோபம் அதிகமாகும். ச்ச, என்ன மனிதர்களோ! பொறுமலோடு மௌனமாகி விடுவாள். வருடங்கள் உருண்டோடின. வாட்ட சாட்டமாக நடுவண்டியும் வளர்ந்து விட்டான். இப்பொழுதெல்லாம் அக்குடும்பத்தினரை டவுனுக்கு அழைத்து போகும் வில்வண்டி சாரதியும் அவன்தான். ஒரு முறை கோதையை மட்டும் ஏற்றிக்கொண்டு டவுனுக்கு போகும் பொழுது எதிரில் ஏடா கூடமாக வந்த லாரிக்கு இடம் கொடுக்க சற்று ஒதுங்க அருகில் இருந்த பள்ளத்தில் வண்டி பின்புறமாக குடை சாய்ந்து சரிய சிறு காயங்களோடு தட்டு தடுமாறி எழுந்தவன் பள்ளத்தில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த கோதையை பார்த்து பதறிவிட்டான். மருத்துவமனையில் அவளுக்கு தேவையான இரத்தத்தை அவனே தரும் வாய்ப்பிருந்ததால் கோதையை ஆபத்தில் இருந்து காப்பாற்றிவிட்ட நிம்மதியில் வீட்டுக்கு வந்து தகவல் கூறினான். பெருத்த ஆபத்தில் இருந்து கோதை பிழைத்து கொண்ட மகிழ்ச்சி மற்றவர்களின் முகத்தில் பரவியது. ஆனால் தான் ரத்தம் கொடுத்ததை அவன் கூறியதும் அவர்கள் முகம் கருகி போனதை அவன் கவனிக்கவில்லை. பூரண குணமடைந்து மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு கோதை வந்த அன்று அனைவரும் கூடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நடுவண்டியின் ரத்தமும் என் ரத்தமும் ஒரே குரூப்பாக இருந்ததால என்னை உடனே காப்பாற்ற முடிந்ததுன்னு டாக்டருங்க சொன்னாங்க. நன்றி உணர்வோடு ஒலித்த கோதையின் சொல்லை கேட்டதும் ஏகத்தாளமாக சிரித்தார் அவளது மச்சினர். எப்பவும் நீ அவனுக்கு பரிஞ்சு பரிஞ்சு பேசிட்டு இருப்ப, இப்ப நீயும் அவன் குரூப் ஆயிட்ட. அவரை தொடர்ந்து அவர் மனைவியும், அதுக்காக அவன் நம்ம வீட்டு பொண்ணு இல்லைன்னு வெளியே நிப்பாட்டிட முடியுமா என்றாள். கோதையின் இதயத்தில் இரும்பு கம்பியை காய்ச்சி நுழைத்ததை போன்றிருந்தது. அந்த நேரத்தில் அதை குத்தி கிளறுவது போல் அவள் நாத்தனாரின் வார்த்தை விழுந்தது. எப்பவும் அவன் மேல வீசுற வேக்காட்டு நாத்தம் அன்னைக்கு வந்துடுமோ? நாள் முழுவதும் வெயிலிலும் சேற்றிலும் சகதியிலும் புழுதியிலும் அவன் வேர்க்க விறுவிறுக்க உழைக்கலனா உங்க பொழப்பு நாரி போயிடுங்கிறத தெரியாம பேசாதீங்க. என்றைக்கும் அமைதியாகவே ஒலிக்கும் கோதையின் குரல் கூடத்தில் ஓங்கி ஒலிக்கவும் அதிர்ந்து விட்டார் சேஷையா. இவளுக்கு எப்படி இத்தனை தைரியம் வந்தது? நொடி நேரத்தில் அவர் மனதில் ஆயிரம் கற்பனைகள் ஓடியது. இப்ப எதுக்கு இப்படி கத்துற? அடிபட்ட உன்னை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு எங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தா நாங்க வந்து உனக்கு ரத்தம் கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருப்போம் இல்ல? இந்த மாதிரி ஏளனமா மத்தவங்க பேச்சுக்கு இடமில்லாம போயிருக்கும் இல்ல என்று வியாக்கியானம் பேசிய கணவனை கூர்ந்து முறைத்து நோக்கினாள்.
ஆபத் பாந்தவனா உதவின அவனுக்கு நீங்க நன்றி சொல்லாட்டாலும் பரவாயில்ல. இந்த நிலையிலும் அவன் ஜாதிய பத்தி பேசுற நீங்கெல்லாம் ஒரு மனுஷரா? இவ்வளவு ஜாதி வக்கர புத்தி உள்ள நீங்க இனிமே என்னை எப்படி நடத்துவீங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. மேலுக்கு என்னை மனைவியா வச்சுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற இழிந்த கீழ்த்தரமான கீழ் சாதி நினப்பு உங்க மனசுல பூதாகரமா இருந்துகிட்டு தான் இருக்கும். இதுக்கு மேல நான் உங்களோட சேர்ந்து வாழ்ந்தா அது எனக்குத்தான் கேவலம். ஆனா அக்னி சாட்சியா உங்க வீட்டு மருமகளா வந்த நான் சாகும் வரைக்கும் உங்க வீட்டு மருமகளா தான் இருப்பேன். அதனால நம்ம கழனியில இருக்கிற காட்டு கொட்டாயிலேயே இருந்துக்கிற. உறுதியாக இப்படி ஒரு முடிவை கோதை சொன்னதும் அனைவரும் ஆடி போய்விட்டனர். எவ்வளவோ சமாதானம் செய்தும் தன் வார்த்தைக்கு சேஷையா மன்னிப்பு கேட்டும் கூட தன் முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை கோதை. போகும் முன் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பாவப்பட்ட அந்த குடும்பத்தாருக்கு உங்க ஈன புத்தி தெரிய வேண்டாம். எப்பவும் போல அவங்கள அங்கேயே இருக்க விடுங்க. நான் சாகும் போதும் அவங்கள ஒருத்தியாவே சாக விரும்புறேன். அவள் விடுத்த வேண்டுகோள் தெய்வ கட்டளையாக மற்றவர்கள் காதில் அறைந்தது. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறைந்தே விழு நரக குறவாய மனிதரையே. கடவுள் படத்திற்கு முன் நின்று அபிராமி அந்தாதியின் ஒரு பாடலை பாடியவள் கண்ணீர் மல்க ஒரு முறை வீட்டை நோட்டமிட்டு வேகமாக படியிறங்கிவிட்டாள். பதினைந்து வருடங்களாக தன் வைராகியம் குறையாமல் வாழ்ந்து காட்டி கொட்டாயிலேயே உயிரையும் விட்டுவிட்டாள். இறுதி சடங்கு நடந்து கொண்டிருந்தது. அவளை குளிப்பாட்டி முத்திரை இறக்கி அவளை சுற்றி கட்டியிருந்த பாசக்கயிற்றை அறுத்தெடுக்கவும் விருட்டென்று எழுந்தார் சேஷையா. தூரத்தில் நின்றிருந்த நடுவண்டியை வேகமாக இழுத்து அவன் தலையில் ஒரு குடம் நீரை ஊற்றினார். அவளுக்கு கொள்ளி வைக்கிற தகுதி உனக்கு தாண்டா இருக்கு. அதோட எங்களோட மடமைக்கும் வெளி கௌரவத்துக்கும் சேர்த்து கொள்ளி வச்சிடு. அப்பத்தான் நாங்க கடை தேறுவோம். குழந்தையைப் போல விக்கி விக்கி அழும் சேஷையாவை தன் மார்போடு ஆறுதலாக அணைத்து கொண்டான் நடுவண்டி. கோதையம்மாளின் பதினைந்து வருட ஆரண்ய வாசம் அக்கிராமத்து மக்களுக்கு புதிய வேதத்தை கூறியது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.